எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் முடிச்சுட்டு டக்குன்னு வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைசூர் பாக் செய்யறதுக்காக நான் வந்து கடல மாவு வந்து வறுத்துனுக்கிறேன்.
எங்க உங்க பிரியா இன்னைக்கு
பிரியா வருவாங்க வருவாங்க வறுக்கிற வேலையெல்லாம் நான் பார்த்துக்குவேன். மைசூர் பாக்கு பக்குவம் பார்க்கறதுக்கு பிரியா வருவாங்க இல்லை பிரியா? நாங்கள் ஒரு லட்டு செஞ்சோம்மா, சத்தான லட்டு ஒன்று, ஆரி மாவு லட்டு ஒன்று செஞ்சோம் பிரியாவுக்கு. டெய்லி ஒன்று சாப்பிடு பிரியான்னு சொல்லிட்டு அதை தான் வந்து பிரியா இப்போ சாப்பிட்டுனுக்குறாங்க.
ஆரிய மாவு லட்டா
ஆமாம், அந்த லட்டை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள்.
டெய்லி ஒரு உருண்டை அது.
ஆமாம், ஆரிய மாவு, வேர்க்கடலை, முந்திரி, பாதாம் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் ஆரிய மாவு வந்து நெய்யில் நல்லா போட்டு வறுத்துட்டோம்.
பாதாம். ம்.
அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வறுத்துட்டு நெய்யிலே வறுத்து கொஞ்சம் பொடி பண்ணி பவுட்ரு பண்ணி எல்லாம் போட்டு
பவுடர் பண்ணிவிட்டு வெல்லம் கரைச்சி.
டெய்லி ஒரு லட்டு, காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று பிரியா சாப்பிட சொல்லி.
நான் டெய்லி ஒன்று தான் சாப்பிட்றேன்.
ஓ, சாயங்காலம் சாப்பிட்றது இல்லையா?
எப்போ
பாரும்மா.
இப்போ டெய்லி ரெண்டு இருக்குது.
சாப்பிட் ஆ
டெய்லி ஒரு லட்டு காலைல ஒன்று சாயந்தரம் ஒன்று.
ஆ ஆ அப்படி தான் சாப்பிட்ணும்.
அம்மா சொல்கிறது பாரு,
ஒன்றே ஒன்று சாப்பிட்டா போதுமா பிரியா?
ஒன்று தான் சாப்பிட்ணும்.
போதும் ஒன்று போதும், டெய்லி ஒன்று போதும்.
ஆ, இப்போ நானும் பிரியாவும் சேர்ந்து தான் மைசூர் பாக் செய்ய போகிறோம் இல்லை பிரியா?
சரி, முதல்ல மாவு நல்லா வறுத்துக்கோ.
ஆமாம், நல்லா வறுக்கணுமா.
மெஷர்மெண்ட் கப்பில் தான் மூணு கப் எடுத்திருக்கேன்.
ஆ, மூணு கப்பு கடலை மாவு
கலர் மாறக்கூடாது, ஆனால் வறுபட்டிருக்கணும். அந்த மாதிரி வறுக்கணும். ஃபுல்லாக வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் வேணாம், ஒரு நாலு நிமிஷம் அப்படி வறுத்தாலே போதும்.
வறுத்துட்டு நல்லா ஜெலிச்சு எடுத்துக்கணும்.
நான் வறுக்காமலும் செய்வேன் மைசூர் பாக்கு, வறுத்தும் செய்வேன், ரெண்டுமே நல்லாயிருக்கும். வறுத்துட்டு பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் வறுத்துட்டு பண்ணலாம்.
மூணு கப்பு கடலை மாவுக்கு நாலு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கரெக்டா?
நாலரை வைக்கலாம், ஆனால் நாலே கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு.
ஆ ஓகே.
அதனால்
சர்க்கரை வந்து இந்த கப்பில் நம்ம மூணு கப்பு கடலை மாவு, இதே கப்பில் வந்து ஃபுல்லாவா?
கப் ஃபுல்லாக போடணும், அப்போ தான் நாலு, இல்லைன்னா நாலரை. ஏன்னா மாவை டைட்டாக அழுத்தி எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால்
ஓ சரி சரி, ஓகே.
சர்க்கரையை முதல்ல கரைச்சிட்டு வடிகட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், தூசெல்லாம் இருக்கும், அதனால தான். அதுக்காக தான் ஒரு பாத்திரத்தில் வச்சு போடுறது. ரெண்டு கப்பு, மூணு கப்பு, நாலு கப்பு சர்க்கரை. தண்ணி வந்து ரெண்டரை கப்பு தண்ணி.
எங்கள் அம்மா ரெண்டரை சொன்னால் மூணு ஊற்றுவாங்க, அரை கப்பு நான் தான் பார்த்து ஊற்றணும்.
இல்லை இல்லை பிரியா,
ஆமாம்
ரெண்டரை கப்பு தண்ணி, நாலு கப்பு சர்க்கரைக்கு ரெண்டரை கப்பு தண்ணி.
ஆமாம், அம்மா இங்கே ஒரு ஸ்பூனே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எடுக்கிறாங்க.
ம்,
அது வந்து டேபிள் ஸ்பூன்மா அந்த கணக்குமா அப்படின்னா இல்லை இதான் டீஸ்பூன் அப்படிங்கிறாங்க.
இங்கே கரண்டி எங்கே இருந்தது கடாயில். இப்போ சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வேறு பாத்திரத்தில் வந்து வடிகட்டிக்கலாம்.
இங்கே மாவு வந்து நான் வந்து சலிச்சிட்ருக்கேன்.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு வறுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் கடலை மாவை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்னா சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு அதுக்கப்புறமா மாவை வறுத்துட்டு திரும்ப வந்து சலிக்கணும். உருண்டை கட்டிகிட்ருக்கோம் வறுக்கும் போது. ரெண்டு முறை சலிக்கும் போது தான் நல்லா நைஸாக இருக்கும் நமக்கு. மைசூர் பாக் சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நல்லா வறுத்து ஜலிச்சு போட்டால் நல்லாயிருக்கும்.
ம்
மும்முரமாக வேலை ஆயினுக்குது. ஒரு பக்கம் பிரியா மாவு ஜலிக்குது, ஒரு பக்கம் நான் சர்க்கரை பாகு எடுக்கிறேன், ஒரு பக்கம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து வீடியோ எடுக்கிறாரு. இல்லை பிரியா? இது எல்லாமே வந்து சீர் செய்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த பலகாரம்லாம் செய்கிறோம். இப்போ நம்ம சர்க்கரையை வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டோம். வடிகட்டிடலாம் வேறு பாத்திரத்தில்.
சர்க்கரை பாருங்களேன் என்ன கலரில் இருக்குது.
கரெக்டாக ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து பாகு ரெடி பண்ணணும். வறுத்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு எண்ணெய் சேர்த்து கரைச்சிக்க போகிறேன். நம்ம வந்து மாவை அப்படியே சக்கரை பாகில் கொட்டி நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சம் உருண்டை கட்டும் அப்படின்றதுனால இந்த மாதிரி மாவை எண்ணெய் சேர்த்து கரைச்சிட்டு அதுக்கப்புறமா அப்படியே எடுத்து ஊற்றும் போது உருண்டை கட்டாமல் இருக்கும். வாசனை இல்லாத எண்ணெயை எடுத்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயிலாக பார்த்து எடுத்துக்கோங்க. மொத்தமாக ரெண்டு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா கட்டைகள் இல்லாமல் நைஸாக வந்து மாவை கரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த பக்கம் வந்து சர்க்கரை பாகு ரெடி ஆகினுக்குது. வடிகட்டி வேறு பாத்திரத்தில் வச்சிட்டோம். சுக்காப்பி மாதிரி இருக்குது இந்த வெள்ளை பாகு. சர்க்கரை பாகுன்னா வெள்ளையாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
பாகு வந்து ஒரு கம்பி பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம பாகை தொட்டு இப்படி தொடும்போது கம்பி மாதிரி ஒரு லைன் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆகணும். ஐயெல்லாம் வழிஞ்சு ஓடுது. இதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம வந்து குக் பண்ணணும். இப்போ வந்து பாகு ரெடி ஆனதும் கரைச்சி வச்சிருக்கிற அந்த கடலை மாவை வந்து சேர்த்துக்கலாம்.
பாருங்க, கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறேன் நான்.
லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நீங்கள் ஒருத்தராக செய்கிறீங்கன்னா கூட லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே குக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கைவிடாமல் இதுக்கு மேலே கைவிடாமல் கலக்கணும்.
இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் வந்து நம்ம நெய் வந்து உருக்கிட்டு சுட சுட எடுத்து ஊற்றிட்டே இருக்கணும். இது ஒரு மூணு நாலு நிமிஷம்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் அதிகமாக போட்டிருக்கிறதுனால மூணு நாலு நிமிஷம். நீங்கள் ஒரு கப் அளவெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் குக் பண்ணதுக்கு அப்புறமாவே நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு மூணு நாலு நிமிஷம் அது குக் ஆகட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து நான் நெய்யை வந்து மெல்ட் பண்ணிக்கிறேன்.
நெய் எவ்வளோ பெரிய ஒரு
நான் அளவு ரொம்ப அதிகமாக எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோவுக்கு மேலே தான் வந்து மைசூர் பாக் வரும். அதனால் நெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிறேன். என்ன நெய் என்ன இவ்வளோவா அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு கப்பில் போடும்போது உங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி தெரிஞ்சுக்காது. நிறையா செய்யும்போது கொஞ்சம் நிறைய எண்ணெய் நெய் யூஸ் பண்ணுற மாதிரி தான் தெரியும்.
ஒன்றரை கப்பு
உருக்காத நெய்யாக ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். அது மெல்ட் பண்ணால் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். வரும் தானேப்பா?
வரும் வரும் வருதான் அப்போ
நான் இத்தனை நாள் அப்படி தான் நம்பிட்டு இருக்கிறேன், உருக்குனா அளவு அதிகமாகும் அப்படின்னு. இப்போ இதை ஸ்டவ்வில் வந்து ஒரு பக்கமாக வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா நல்லா சூடாயிர ஆரம்பிச்சிடும்.
எண்ணெய் சேர்க்கலையா?
எண்ணெய் ஃபுல்லாக அதில் ஊற்றிட்டேன்.
ஓ, இது நெய் மட்டும்தானா?
ரெண்டு கப் எண்ணெயும் மாவுலேயே நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஓ சரி சரி.
அதனால் நெய் மட்டும்தான். இன்னொரு பக்கம் ட்ரேயில் வந்து நெய்யெல்லாம் வந்து தடவி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டா தான் நமக்கு வந்து மைசூர் பாக் ரெடி ஆனதும் டக்கு டக்குன்னு ட்ரேயில் எடுத்து ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரே பெருசு என்கிட்ட இல்லை. அதனால் இந்த தட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற தட்டே வந்து எடுத்துக்கிட்டேன். இதுலேயும் நெய் தடவி வச்சுக்கலாம் அப்படின்னு. இதில் ஊற்றுனது போக மீதி அதில் வந்து ஊற்றி வச்சிடணும்.
ஒரு பக்கம் நான் வந்து கிண்டின்னுக்கிறேன். கைவிடாமல் கிண்ட வச்சிட்டாங்களா?
நல்லா ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்படி குக் பண்ணியாச்சு. நாலஞ்சு நிமிஷமே நல்லா குக் பண்ணிக்கிட்டேன். இப்போ நெய் வந்து சேர்த்துக்கலாம். கடாயில் ஒரு பக்கம் நெய் வந்து சூடு பண்ணி வச்சிட்ருக்கோம். அந்த சூடான நெய்யை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி நுரை பொங்கி வரணும். அந்த அளவுக்கு சூடாக இருக்கணும். ரொம்பவும் வந்து சூடாக வந்து இது பண்ண வேணாம். இது கரெக்டான பதம். இப்படி ஊற்றும் பொழுது கரெக்டாக கொஞ்சம் லைட்டாக நுரை வரணும். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு கரண்டி நெய் சேர்க்குறோம் அப்படின்னா நல்லா அது வந்து அப்சர்வ் ஆகணும். நல்லா கலந்து கொடுக்க கலந்து கொடுக்க அந்த ஓரத்தில் இருக்கிற நெய் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப இன்னொரு கரண்டி நெய் சேர்த்துக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டைம் மட்டும் தான் நாங்கள் நெய் சேர்க்குறத காட்டினோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து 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 இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வர வரைக்கும் குக் பண்ணுற வரைக்குமே அப்பப்போ நெய் சேர்த்து கு நல்லா குக் பண்ணிக்கிட்டோம்.
இப்போ கடைசியாக ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு தான் இருக்குது நெய் வந்து. அதை சேர்த்து கலந்து கொடுத்துட்டு நம்ம அப்படியே பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். சர்வ் பண்ணிக்கலாம். அந்த பிளேட்டில் போட்டு பிளேட்டில் போட்டு பீஸ் போட்டுக்கலாம், செட் பண்ணிக்கலாம்.
ஆ சேவ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிட்டு சேவ் பண்ணிக்கிட்டு.
சேவ் இல்லை, சர்வ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இருக்கிற எண்ணெய் லாஸ்ட்டு இதான் எண்ணெய் எல்லாத்தையுமே நான் ஊற்றிடுறேன்.
எண்ணெய் இல்லாத நெய்
எண்ணெய் இல்லை, அது நெய்.
நெய் நெய் ஐயோ நெய் கடைசியாக இருக்கிற நெய்யும் வந்து சேர்த்துடலாம்.
ரெண்டு கப்பு நெய்.
இல்லை, ஒன்றரை கப்பு தான் நான் உருக்காமல் போட்டிருந்த ஒன்றரை கப்பு.
உருக்கு ஆ
உருக்குனா ஒரு ஒன்றே முக்கால் வரும். இந்த அளவுக்கு வர மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி நொர நிறையா வர மாதிரி எடுத்து செட் பண்ணோம்னா அதுதான் கல் மைசூர் பாக். நம்ம வந்து இப்போ சாஃப்ட் மைசூர் பாக் தான் பண்ணுறோம். நல்லா நைஸாக வந்து கலந்து கொடுத்துக்கலாம். நெய் வந்து நல்லா ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து எடுத்து ஊற்றிக்கிறேன். ஒரே ட்ரேவாக இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. இது ரெண்டு ட்ரேன்றதுனால பார்த்து செட் பண்ணணும். ம், போதும் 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 போதும்.
தள்ளி விடு.
சூடு த சமாளிக்க முடியுதா? மைசூர் பாக் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய பெரிய பீஸாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
கனமாக வருதுன்றியா?
ம், மொத்தமாக இப்படி மொத்தமாக வரப்போகுது.
ஆ
நான் இன்னும் ஒன்று பெரிய தட்டு கூட எடுத்துருக்கலாம் போல்.
அந்த ஸ்கொயராக இருந்தது அது எடுத்துன்னு தான் நல்லா இருந்திருக்கும்.
அதெல்லாம் நெய் ஸ்பூன் பின்னாடி தடவிட்டு ஈவனாக இப்படி நல்லா அழுத்தி ஸ்ப்ரெட் பண்ணிட்டா நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். ரொம்ப சூடு ஆற வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறமா பீஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து ஷேப்பாக நம்மளால் பீஸ் போட்டு எடுக்க முடியும். ரொம்ப கெட்டியாகிடுச்சுன்னா அப்புறம் பீஸ் வந்து உடைய ஆரம்பிச்சிடும் நம்ம வந்து கட் பண்ணும்பொழுது. ரெண்டு இது ரெண்டுத்துக்குமே நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. அதெல்லாம் அப்படியே சூடு ஆறட்டும்.
பாருங்கள், கொஞ்சம் சூடு ஆறின உடனே நம்ம ஃபஸ்ட்டு பீஸ் வந்து போட்டுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வரும். இல்லை பிரியா?
ஆமாம், இவ்வளோ சைஸ் போதுமாமா?
ஆ போதும் போதும். இதே மாதிரி பீஸ் போட்டுக்கலாம்.
எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே நல்லா சூடாகட்டும். இப்போ அப்படியே நல்லா சூடாகட்டும். ஒரு இருபது நிமிஷம் அப்படி விட்டிங்கனாலே கொஞ்சம் கெட்டியாயிடும். அப்போ நம்ம பீஸ் போட்டு வச்சோம்னா தான் நல்லா சூடானதுக்கப்புறம் எடுக்கும் போது நல்லா சூப்பராக வரும். அதுக்குள்ளே இந்த பக்கம் பாருங்கள், ஒரு சைடு எடுத்து சாப்பிட்டாங்க. எப்படி இருக்குன்னு உள்ள கலர்லாம் நல்லா மாறி இருக்குது. இது வந்து ஹைட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால் குட்டியாக எடுத்த பீஸ்லேயே கலர் வந்து மாறி இருந்துச்சு.
நாங்கள் நாங்கள் மைசூர் பாக்கு செய்யறதுல வந்து சமையல் செய்ய முடியலைங்களா?
நல்லா சூடு ஆறட்டும், ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்துக்கலாம்.
மைசூர் பாக்கு செய்யறதுல பிஸியாக இருந்துங்களா, அதனால் வந்து சமையல் வந்து பண்ண முடியல. இன்றைக்கி மதியம் டக்குன்னு ஒரு கிளாஸ் அரிசி போட்டு குக்கரில் வச்சுட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டேன், நல்லா வந்துச்சு. தயிர் போட்டு இப்போ கஞ்சி கரைச்சினுக்கிற ஆளுக்கு ரெண்டு கிளாஸ் குடிச்சிட்டு அடுத்து வீடியோ எடுக்கணும்ல, அதனால் வந்து கஞ்சி தான் இன்றைக்கி நம்ம மத்தியானம் லஞ்சு.
அவ்வளோதான், லட்டு மட்டும் செஞ்சுட்டா முடிஞ்சுது.
ம் லஞ்சு வந்து இதுதான் நமக்கு இன்றைக்கி. சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மைசூர் பாக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்குறோம். சூடு ஆறினதுக்கப்புறம் இப்போ வந்து பீஸ் எடுத்துக்கலாம்.
இங்கே வந்து இன்னொரு தட்டில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டேன் நான்.
ஆமாம், கட் பண்ணி எடுத்துட்டோம் நாங்கள்.
சும்மா ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஈஸியாக வந்துடும் மற்றதெல்லாம்.
இந்த சைடில் இருக்கிறத எடுத்துகிட்டு அப்புறம் ரொம்ப ஈஸியாக வந்துடும்.
ஆமாம், நான் வேணால் உங்களுக்கு ஷேப் இல்லாத பீஸை உடச்சி காட்டுறேன். ஷேப்பாக இருக்கிறதெல்லாம் எனக்கு வேணும்.
தட்டில் வைக்கிறதுக்கு வேணும்.
ஆமாம்,
நெய் மைசூர்பாக் ரெடி. மைசூர் பாக்கு செஞ்சு முடிச்சாச்சு. அப்புறம் வந்து இன்னொரு ஸ்வீட் செய்யணும், லட்டு செய்யணுமா நம்ம அடுத்தது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பாடு செய்யணும், மதியம் எப்படியோ சிம்பிளாக கஞ்சி முடிச்சிட்டோம். இப்போ நைட்டுக்கு செய்யணும்ல.
என்ன கஷ்டம், சமைச்சிட்டு பொறுமையாக செய்கிறது தான் லட்டு. லட்டு வந்து ரொம்ப ஈஸி தான், அதனால சீக்கிரம் இதெல்லாம் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
நாளைக்கு எங்கே ஆ
அது வந்து பொரிச்சு எடுத்தாலே முடிஞ்சிச்சு. அப்புறம் பாகு ஒரு வேலையே இல்லை, செஞ்சிடலாம்.
நீ இங்கே செய்யறதுனால எனக்கு தான் கஷ்டம். போய் கரண்டி கழுவி கழுவி எடுத்துன்னு வரணும் நான்.
அங்கேயே பண்ணிக்கலாம்.
ஆ இல்லை, இங்கே தான் செய்யலாம். பேஷனில் தண்ணி வச்சுன்னு கழுவிக்கிறேன். இப்போ மைசூர் பாக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து சைடில் இருந்ததெல்லாம் இது கட் பண்ணி எடுத்துட்டோம் சைடில்.
ஒரே ட்ரேனா இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்காது, நல்லா ஸ்கொயராக ஒரே ட்ரேவாக இருந்தால்
ஆமாம். ஆ இதை நாங்கள் தட்டுலேயும் இந்த மாதிரி போட்டதால இந்த மாதிரி இது ஒன்றும் வேஸ்ட் இல்லை. இது நமக்கு ஆ இது நமக்கு போதும் இந்த அளவுக்கு.
சாப்பிட தான் போகிறோம்.
இது வந்து வீட்டில் ஏதாவது விசேஷம் பம்ஸ் ஃபங்க்ஷனு விசேஷம் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் எல்லாம் இருந்ததுன்னா நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு வச்சா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.